Hi friends, welcome to Heavenly Kutties time. Friends, உங்கள் எல்லாரையும் இந்த எபிசோடில் மீட் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷம். வாங்க நம்ம இப்போ ப்ரோக்ராம்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வர்ஷிப் செஷனுக்குள்ளே வந்திருக்கோம். நம்ம எல்லாம் சேர்ந்து உற்சாகமாக பாடல் பாடி இயேசுப்பாவை ஆராதிக்கலாமா? வாங்க நம்ம இப்போ ஆராதிக்கலாம்.
நன்றியோடு நான் துதி பாடுவேன் எந்தனே சுராஜனை. எனக்காய் நீ செய்திட்ட நன்மைக்காய் என்றும் நன்றி கூறுவேன் நான். எல்லாம் சேர்ந்து சொல்லுவோமா? நன்றியோடு நான் துதி பாடுவேன் எந்தனே சுராஜனை. எனக்காய் நீ செய்திட்ட நன்மைக்காய் என்றும் நன்றி கூறுவேனா. எண்ணில் அடங்கா நன்மைகள் யாவையும் எனக்களித்திடும் நாதனே. எண்ணில் அடங்கா நன்மைகள் யாவையும் எனக்களித்திடும் நாதனே. நினைக்காத நன்மைகள் அளிப்பவரே உமக்கென்றுமே துதியே. நினைக்காத நன்மைகள் அளிப்பவரே உமக்கென்றுமே துதியே.
நன்றியோடு நான் துதி பாடுவேன் எந்தன் இயேசுராஜனே. எனக்காய் நீ செய்திட்ட நன்மைக்காய் என்றும் நன்றி கூறுவேனா. சத்தியதேவத்தின் ஏகமைந்தனே, விசுவாசிப்பேன் உம்மையே. சத்தியதேவத்தின் ஏகமைந்தனே, விசுவாசிப்பேன் உம்மையே. வரும் காலம் முழுவதும் உம் கிருபை வரங்கள் பொழிந்திடுவே. வரும் காலம் முழுவதும் உம் கிருபை வரங்கள் பொழிந்திடுவே. நன்றியோடு நான் துதி பாடுவேன் எந்தன் இயேசுராஜனை. எனக்காய் நீ செய்திட்ட நன்மைக்காய் என்றும் நன்றி கூறுவேனா. முழங்கால்கள் யாவும் முடங்குமே உந்தன் திவ்ய பிரசன்னத்தால். முழங்கால்கள் யாவும் முடங்குமே உந்தன் திவ்ய பிரசன்னத்தால். ஒன்று முடியா என்னையும் காப்பவரே, உமக்கென்றுமே துதியே. ஒன்று முடியா என்னையும் காப்பவரே, உமக்கென்றுமே துதியே. நன்றியோடு நான் துதி பாடுவேன் எந்தன் இயேசுராஜனை. எனக்காய் நீ செய்திட்ட நன்மைக்காய் என்றும் நன்றி கூறுவேனா.
அக்கினியில் நடந்து வந்தோம், நாங்கள் சேதம் ஒன்றுமில்லையப்பா. தண்ணீரை கடந்து வந்தோம், நாங்க மூழ்கி போகவில்லையப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு இம பொழுதும் விலகலப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு இம பொழுதும் விலகலப்பா. எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீர். எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீர். செங்கடலை நீர் பிளந்தீர், செம்மையான பாதை தந்தீர். எரிகோவின் கோட்டைகளை யோசனையால் தகர்த்தீர். நாட்டின் கோஷங்களை ஒரு நொடியில் வென்று விட்டீர். அந்த கோலியாத்தின் கோஷங்களை ஒரு நொடியில் வென்று விட்டீர். எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீர். எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீர். பலவித சோதனையால் புடமிடப்பட்டோமையா, பொன்னாக மாற்றிவிட்டீர், புது இருதயம் தந்து விட்டீர். எங்கள் தலையை எண்ணெயால் அபிஷேகம் செய்து விட்டீர். எங்கள் தலையை எண்ணெயால் அபிஷேகம் செய்து விட்டீர். எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீர். எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீர். அக்கினியில் நடந்து வந்தோம், ஆனால் சேதம் ஒன்றுமில்லை அப்பா. தண்ணீரை கடந்து வந்தோம், நாங்கள் மூழ்கி போகவில்லை அப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு இம பொழுதும் விலகலப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு இம பொழுதும் விலகலப்பா.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஹெவன்லி குட்டீஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தேவனுடைய வார்த்தைகளை சொல்லியிருக்காங்க. அந்த வார்த்தைகளை நம்ம கேட்கலாமா?
எல்லாவற்றை பார்க்கிலும் இருதயமே திருக்குள்ளதும் மகா கேடுள்ளதுமாய் இருக்கிறது. அதை அறியத்தக்கவன் யார்? கர்த்தராகிய நானே ஒவ்வொருவனுக்கும் அவனவன் வழிகளுக்கும் செய்கைகளின் பலன்களுக்கு தக்கதை கொடுக்கும்படிக்கு இருதயத்தை ஆராய்கிறவரும் உள்ளிந்திரியங்களை சோதித்தறிகிறவருமாய் இருக்கிறேன். எரேமியா பதினேழாம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்கள்.
And suddenly a voice came from heaven saying, This is my beloved Son, in whom I am well pleased. Matthew three seventeen. I will restore health to you and heal you of your wounds, says the Lord. Jeremiah thirty seventeen. The Lord on high is mightier than the noise of many water, than the mighty waves of the sea. Psalm ninety-three four.
Praise the Lord from the heaven, praise him on high, praise him on his, all his angels, praise him all his armies, praise him all sun and moon, praise him all you shining stars. Psalms one hundred forty-eight, one two three.
பயப்படுதலுக்கும் வரும் பலன் ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமாம். நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு நாலு. கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளில் அரணான கோட்டை. நாகூம் ஒன்று ஏழு. நான் உன்மேல் அன்பாயிருக்கிறதை அறிந்து கொள்ளும்படி செய்வேன். வெளிப்படுத்தின விசேஷம் மூணு ஒம்பது.
நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். அஹ் இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எண்ணப்படுவார்கள். மத்தேயு ஐந்து ஐந்து முதல் ஒன்பது வரை.
The peacemakers, for they shall be called sons of God. Matthew five eight.
I will pour out my spirit on all people. Your sons will and your daughters will see vision. Your old men dream dreams. Your young men will see vision. Joel two twenty-eight.
நம்ம இப்போ எல்லாரும் சேர்ந்து ப்ரேயர் பாயிண்ட்ஸ்க்காக ப்ரேயர் பண்ண போகிறோம். வாங்க நம்ம இப்போ ப்ரேயர் பண்ணலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி ஒரு ப்ரேயர் பாயிண்ட்காக ப்ரேயர் பண்ண போகிறோம். நம்ம வாலிபர்கள் வந்து ஏசப்பாவுக்காக நிறைய ஊழியம் செய்யணும். வாலிபர்கள் வந்து பொதுவாக என்னென்னா ஏசப்பாவுக்காக ஊழியம் செய்யணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட்டே இருக்காமல் இருக்கும். ஏசப்பா வந்து அவங்களுக்கு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட்டை கொடுக்கணும். அவங்களும் இன்னும் ஏசப்பா ஏசப்பாவுக்காக வல்லமையாக ஊழியம் செய்யணும். அதுக்காக நம்ம இப்போ ப்ரேயர் பண்ணலாமா? வாங்க ப்ரேயர் பண்ணலாம். அன்பு ஏசப்பா, இந்த லாஸ்ட் மந்த் வந்து கிருபைக்காக நன்றி ஏசப்பா. இந்த நேரத்தில் ஏசப்பா ஹெவன்லி குட்டீஸ் மூலமாக இணைந்திருக்கிற ஒருத்தருக்காக ஜெபிக்கிறோம் ஏசப்பா. எல்லாருக்கும் நீங்கள் நல்ல சுகபலன் ஜீவனை தந்திருப்பதற்காக நன்றி ஏசப்பா. விசேஷமாக ஏசப்பா எங்கள் வாலிபர்கள் ஏசப்பா உமக்காக நிறைய ஊழியம் செய்யணும் ஏசப்பா. உமக்குள்ள ஏசப்பா வல்லமை எடுத்து பயன்படுத்தப்படணும் ஏசப்பா. ஏசப்பா உமக்கு சாட்சியாளர்களாக அவர்கள் இருக்க ஏசப்பா நீங்கள் உங்களை திடப்படுத்துவதற்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா நீங்கள் அவங்க மேலே விசேஷ ஆவியை ஊற்றிருக்கிறீங்க ஏசப்பா. நீங்கள் அந்த ஆவி ஏசப்பா அவங்க மேலே வைத்து ஏசப்பா நீங்கள் நல்ல ஒரு ஏசப்பா அவங்களை உமக்காக எழுந்து ஏசப்பா பிரகாசிக்க அவங்களுக்கு நல்ல ஒரு ஊழியம் செய்ய நீங்கள் உதவி செய்வதற்காக நன்றி தகப்பனே. ஏசப்பா வரப்போகிற வாரங்களும் ஏசப்பா நீர் எங்களை காத்து வழி நடத்துவதற்காக நன்றி. எந்த விதமான தீங்குகளும் எங்களை அணுகாதபடி காத்துக்கொள்ளுங்க. ஏசு ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.
நம்ம இன்னைக்கு வாலிபர்களுக்காக தான் நம்ம ப்ரேயர் பண்ண போகிறோம். நிறைய யூத்ஸ் வந்து வேலை இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. அதுவும் இப்போ வந்து வேலை இல்லாமல் கஷ்டப்படுறதுனால வேலை தேடி ரொம்ப அவங்களுக்கு வந்து சோர்வடைந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்தியாவில் சுமார் இருபத்தஞ்சு கோடி வாலிபர்கள் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, வேலையை தேடுறதை விட்டுட்டு நம்ம சும்மாவே இருக்கலாம் அப்படின்ட்டு ரொம்ப மன உளைச்சல் அடைந்து சோர்வடைந்திருக்காங்க. அவங்க எல்லாருக்காக தான் நம்ம இப்போ ப்ரேயர் பண்ண போகிறோம். அவங்களுக்கு ஏசப்பா ஒரு உற்சாகத்தின் ஆவியை கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் அவங்க தேடுற வேலையும் அவங்களுக்கு ஏற்ற வேலையில் கிடைக்கணுன்றதுக்காக நம்ம இப்போ ப்ரேயர் பண்ணலாமா? வாங்க நம்ம இப்போ ப்ரேயர் பண்ணலாம். அன்புள்ள ஏசப்பா, இந்த நல்ல வேலைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. இப்பொழுதும் ஏசப்பா எங்கள் நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு வாலிபர்களுக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. அவர்களுக்கு இருக்கிற எல்லா கஷ்டங்களையும் நீங்கள் அறிவீங்க ஏசப்பா. அவங்க படித்த படிப்புக்கு ஏசப்பா ஏற்ற வேலை அவங்களுக்கு கிடைக்காம ஏசப்பா நிறைய வேலையை தேடிக்கொண்டே இருக்கிறாங்க ஏசப்பா. இன்னும் நிறைய பேர் ஏசப்பா வேலை தேடின நிமித்தம் ஏசப்பா மன உளைச்சல் அடைந்து சோர்வடைந்து வேலையே எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஏசப்பா நார்மலாக சும்மா இருக்கிறாங்க ஏசப்பா. அது எல்லாத்தையும் நீங்கள் மாற்றி போடுங்க ஏசப்பா. அவங்களோட விருப்பத்தை மன விருப்பத்தை ஏசப்பா அறிந்திருக்கிற தேவன், அதுக்கு ஏசப்பா நீங்கள் அவங்க மன விருப்பத்தை கட்டளையிடுவதற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவங்களுக்கு ஏற்ற வேலையை ஏசப்பா நீங்கள் தருவதற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. நீங்கள் ஒவ்வொருவருக்கும் எந்தெந்த வேலைன்றதை ஏசப்பா நீங்கள் நியமித்து வச்சுருப்பீங்க ஏசப்பா. அந்த வேலையில் ஏசப்பா அவர்களை நீங்கள் அமர்த்துவதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. அவங்களோட ஸ்டடீஸ்க்கு ஏற்ற ஒரு நல்ல ஜாபை நீங்கள் கட்டளையிடுவதற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவங்களுக்கு இருக்கிற ஏசப்பா மன சோர்வுகள் எல்லாத்தையும் நீங்கள் அறிவீங்க, அதெல்லாம் மாற்றி போடுங்க ஏசப்பா. அவங்களுக்கு மனதில் நல்ல ஒரு அமைதியை பீஸ்ஃபுல்னஸையும் நீங்கள் கொடுப்பதற்காக நன்றி ஏசப்பா. சமாதானத்தோடு ஏசப்பா அவங்க இருக்கிறதுக்கு உதவி செய்யுங்க. நல்ல ஏற்ற ஜாபையும் நீங்கள் கொடுப்பதற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமேன்.
Friends, நம்ம இப்போ ஸ்டோரி கேட்கலாமா? ராஜா அப்படின்னு ஒரு சின்ன பையன் இருக்கான். அவன் ரொம்ப சந்தோஷமாக அவங்க வீட்டில் அவங்க அப்பா அம்மா கூட வாழ்ந்துட்டுருக்கான். அவன் ஒரு நாள் என்ன பண்ணுறான்னா, அவனோட சைக்கிளை எடுத்துகிட்டு நம்ம கேம் விளையாடுறதுக்கு போகலாம் அப்படின்னு கிரவுண்டுக்கு வந்து விளையாடுறதுக்காக போயிட்டுருக்கான். போயிட்டுருக்கும்போது ஒரு நாய்க்குட்டியோட சவுண்டு வந்து கேட்குது. அவன் வந்து என்னடா ஒரு குட்டி நாயோட சவுண்டு கேட்குது அப்படின்னு சொல்லி அவன் தன்னோட சைக்கிளை வந்து நிப்பாட்டி சுற்றி பார்க்குறான். எங்கேயுமே காணோம் அப்படின்ட்டு திருப்பியும் அழுத்த போகிறான். அப்போ திருப்பியும் அந்த சவுண்டு கேட்குது. உடனே தன்னோட சைக்கிளை வந்து அவன் என்ன பண்ணுறான்னா, ஒரு ஓரமாக நிறுத்தி எந்த பக்கம் அந்த சவுண்டு கேட்குதுன்னு அந்த சவுண்டை ஃபாலோ பண்ணியே போகிறான். பார்த்தா ஒரு குட்டி நாய்க்குட்டி என்ன பண்ணுது அப்படின்னா குலைச்சிக்கிட்டே இருக்குது. அதுக்கு வந்து காலில் பயங்கரமாக அடிபட்டுறனால அந்த வலி தாங்க முடியாமல் வலியில் வந்து கத்திக்கிட்டே இருக்குது. இதை பார்த்தோன்னா ஐயோ இந்த குட்டி நாய்க்குட்டி ரொம்ப பாவமே அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறான், தன்னோட ச சைக்கிளையும் உருட்டிகிட்டே என்ன பண்ணுறான், அந்த குட்டி நாய்க்குட்டியும் அவன் வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறான். வீட்டுக்கு கொண்டு போய் வைக்கவும் அவங்க மம்மி கேட்குறாங்க, என்னடா நீ ஒரு குட்டி நாயோட வந்திருக்க அப்படின்னு சொன்னோன்னே அவன் சொல்கிறான், மம்மி நான் இந்த மாதிரி விளையாட போகிற இடத்துல வந்து இந்த நாயோட சவுண்டு கேட்டு நான் வந்து எடுத்தேன், இது பார்த்தா வந்து காலில் ரொம்ப பயங்கரமாக அடிபட்டிருக்கு பாருங்க அப்படின்னு சொன்னோன்னே ஐயோ பாவம் அப்படின்னு சொல்லி அவங்க மம்மி என்ன பண்ணுறாங்க, அதுக்கு தேவையான மெடிசன்லாம் போட்டு எல்லாமே பண்ணி வைக்கிறாங்க. அவன் சொல்கிறான், மம்மி இந்த டாக் வந்து ரொம்ப குட்டியாக வேறு இருக்குது, அழகாகவும் இருக்குது, இதை தனியாக விடுறதுக்கு மனசே இல்லை, நம்ம வேணால் வளர்க்கலாமா அப்படின்னு சொல்லி அவன் என்ன பண்ணுறான், அந்த குட்டி டாகை வந்து வீ தன்னோட வீட்டில் வந்து வளர்த்துக்கிட்டே இருக்கான். வளர்க்கும்போது அதுக்கு வந்து ஒரு குட்டி அழகான நேம் வைக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த குட்டி டாகுக்கு ஜிம்மி அப்படின்னு சொல்லி ஒரு பேர் வைக்கிறான். பேர் வச்சு அவன் என்ன பண்ணுறான்னா, அது டெய்லியும் நல்லா சாப்பாடு கொடுத்து அது புண்ணுக்கு நல்லா மர மெடிசின்ஸ் எல்லாம் கொடுத்து நல்லா ஆத்துறான். ஆத்துனோன்னா தன்னோட வீட்டு பக்கத்தில் வந்து ஒரு தாத்தா இருப்பாங்க. அந்த தாத்தா பேர் வந்து சாம். அந்த தாத்தாவுக்கு வந்து கால் நடக்க முடியாமல் வீல் சேரில் தான் இருப்பாங்க. ராஜான்ற இந்த குட்டி தம்பி தான் என்ன பண்ணுவான்னா, டெய்லியும் தாத்தாவை போய் பார்த்து தாத்தாவுக்கு வந்து ஒரு நல்ல சந்தோஷமாக இருப்பான். ஏன்னா தாத்தா வந்து தன்னோட மகன் வீட்டில் தான் இருக்காங்க. மகனும் அவங்க ஒய்ஃபும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, டெய்லியும் வேலைக்கு போகிறனால தாத்தா கூட ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. தாத்தா தனியாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறனால இந்த ராஜா என்ன பண்ணுவான் அப்படின்னா, தாத்தா வீட்டுக்கு டெய்லியும் போய் தாத்தாவுக்கு வந்து நல்ல ஜோக் சொல்லுவான். அப்புறம் தாத்தா கூட விளையாடுவான். அதுவும் மெயினாக தாத்தா வந்து ஒரு ஆர்மி ஆஃபீஸர் அப்படின்றனால என்ன பண்ணுறாருன்னா, அவனுக்கு ஆர்மியில் நடந்த ஸ்டோரி சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவனுக்கு வந்து செஸ் விளையாடுறது எப்படின்னு சொல்லி இந்த செஸ்ஸையும் சொல்லி கொடுத்துக்கறனால டெய்லியும் தாத்தா கூட அட்லீஸ்ட் ஒரு டூ ஹவர்ஸ் ஆட்டு ஸ்பெண்ட் பண்ணுவான். அப்போ இந்த டாகை வந்து அவன் ஒன் வீக் நல்லா மெடிசன்லாம் போட்டு என்ன பண்ணுறான், தாத்தா கிட்ட வந்து கொண்டு போய் காட்டுறான். தாத்தா தாத்தா இந்த டாக் பேர் என்ன தெரியுமா, ஜிம்மி. நான் இந்த மாதிரி ப்ளே கிரவுண்டுக்கு போகும்போது என்ன பண்ணேன்னா, இந்த குட்டி சவுண்டு கேட்டனால நான் இதை பார்த்தேன், இது காலில் வந்து அடிபட்டு இருந்துச்சு, அதனால வீட்டில் கொண்டு வந்து நான் தான் தாத்தா வளர்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொன்னேன். தாத்தாவுக்கு அந்த குட்டி டாகை பார்த்தோன்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவன் தாத்தா கிட்ட சொல்கிறான் தாத்தா கிட்ட சொல்கிறான் தாத்தா இந்த டாகை பார்த்தோன்னு உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குல்ல அப்படின்னு சொன்னோடனே தாத்தாவும் சொல்கிறாரு ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த சாம்ன்ற தாத்தா வந்து ஏசப்பா மேலே நம்பிக்கையே இல்லாதவர், அவர் கடவுளே இல்லை அப்படின்ட்டு வந்து கடவுள் நம்பிக்கை இல்லாத ஒரு தாத்தா. அவன் சொல்கிறான், தாத்தா இந்த டாகை பார்த்தோன்னே உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, அதே மாதிரி தான் ஏசப்பா கிட்ட நீங்கள் ப்ரேயர் பண்ணும்போது ஏசப்பாவுக்கு உங்கள் மேலே ரொம்ப சந்தோஷமாகவும் இருப்பாங்க, உங்கள் மேலே ரொம்ப பிரியமும் படுவாங்க அப்படின்னு சொல்லி அவன் என்ன பண்ணுறான், தாத்தாக்கு எப்படியாவது ஏசப்பாவை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லி அவன் லைட்டாக சொல்கிறான். உடனே தாத்தா சொல்கிறாங்க, கடவுள்னு ஒருத்தர் கிடையாதுப்பா, நீ தான் மூட நம்பிக்கையாக இருக்க, கடவுள்னு ஒருத்தர் இருந்தால் நான் என் கால் எதுக்கு இப்படி அடிபட்டு க நடக்க முடியாமல் நான் வீல் சேரில் இருக்க போகிறேன், இந்த கடவுள்லாம் ஒன்றுமே கிடையாது, அப்படிலாம் எதுவுமே இல்லை, நீ வீணாக நம்பிட்டு இருக்க அப்படின்னோடனே அவனுக்கு மனசுக்குள்ளே கஷ்டமாக இருக்குது. மனசுக்குள்ளேயே ப்ரேயர் பண்ணுறான், ஏசப்பா நீங்கள் தாத்தாவை எப்படியாவது நீங்கள் தான் உண்மையான தேவன்னு அறிந்து கொள்ளும்படி செய்யுங்க அப்படின்னு சொல்லி இந்த ராஜா ப்ரேயர் பண்ணுறான். ராஜா சொல்கிறான், தாத்தா நான் வந்து ப்ரேயருக்கு நாளைக்கு சர்ச்சுக்கு போகிறேன், நீங்கள் வரீங்களா அப்படின்னு மறுபடியும் கேட்குறான். உடனே நான் வரலப்பா, நீ வேணா போ, நீ தான் மூட நம்பிக்கையில் இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. தாத்தா கிட்ட சொல்கிறான், சரி நான் போகிறேன் நாளைக்கு சண்டே சர்வீஸ்க்கு, அதோட ஜிம்மியும் நான் கூட்டிகிட்டு போகிறேன் தாத்தா அப்படின்னு சொன்னோடனே தாத்தா சொல்கிறாரு, நீ தான் போகிறேன்னா அந்த குட்டி நாயுமா விட மாட்டே, அதை என்கிட்ட விடு, நான் வச்சு பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். சரி தாத்தா ஆசைப்படுறாங்களே அப்படின்னு சொல்லி ராஜா என்ன பண்ணுறான், தாத்தா கிட்ட அந்த டாகை வந்து கொடுத்துட்டு அவன் வந்து சாட்டர்டே நைட் வீட்டுக்கு வந்துடுறான். வீட்டுக்கு வந்து நெக்ஸ்ட் டே சண்டே என்ன பண்ணுறான், சர்ச்சுக்கு போகிறான். அப்புறம் அதே போல் ஈவினிங் நல்லா விளையாண்டுட்டு தாத்தா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு மண்டே மார்னிங் என்ன பண்ணுறான், அவன் வந்து ஸ்கூலுக்கு போயிடறான். ஸ்கூல் போயிட்டு ஈவினிங் வரும்போது தான் அவன் பார்க்குறான் தாத்தா வீட்டில் வந்து ரொம்ப கூட்டம். உடனே ஐயோ தாத்தா வீட்டில் தாத்தாவுக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பதறி அடித்து போகிறான். அவன் அம்மா வீட்டில் பார்த்தா அவன் வீட்டில் யாருமே இல்லை. அப்போ அவன் வந்து ஃபாஸ்ட்டாக தாத்தா வீட்டுக்கு ஓடுறான். ஓடும்போது அவங்க அம்மா வெளியே வராங்க. அம்மாவை பார்த்தோன்னே ராஜா கேட்குறான், அம்மா என்னம்மா ஆச்சு, தாத்தாவுக்கு எதுவும் ஆகலையே அப்படின்னோடனே அவங்க அம்மா சொல்கிறாங்க, தாத்தாவுக்கு எதுவுமே ஆகலைடா, இந்த வீடு வந்து என்ன ஆச்சுன்னா ஒயர் பட்டு ஏதோ பண்ணி வீடு வந்து ஃபயர் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொல்கிறாங்க. ஐயோ தாத்தா எப்படி இருக்காங்க, தாத்தாவை ஏசப்பா காப்பாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொல்கிறாங்க. ஒரு ஆஃப்டர்நூன் போல் திடீர்னு தீ எரிஞ்சிருக்கு, தாத்தாவால் கத்தியும் எந்த சவுண்டும் இல்லை. இந்த குட்டி ஜிம்மி தான் தாத்தா வச்சுட்டு இருந்தனால அந்த ஜிம்மி வெளியே வந்து குலைச்சி குலைச்சி பார்த்துச்சு, யாருமே வராதனால நம்ம வீட்டுக்கு வந்து என்னோட சாரீ பிடிச்சி இழுத்துட்டே வந்துச்சு. நானும் வா எதுக்குடா இது இப்படி பண்ணுதுன்னு வெளியே வந்து பார்த்தா தாத்தாவோட வீடு வந்து எரிஞ்சிட்டு இருந்தது. உடனே நான் ஃபாஸ்ட்டாக உள்ளே போய் தாத்தாவை வந்து நான் காப்பாற்றிட்டேன், ஏசப்பா எப்படி பாரு ஒரு குட்டி டாக் மூலமாக தாத்தாவை காப்பாற்றிருக்காங்க அப்படின்னு வந்து குட்டி நான் டாக் மூலமாக ஏசப்பா எப்படி தாத்தாவை காப்பாற்றிருக்காங்க பாரு அப்படின்னு வந்து ராஜாவோட அம்மா ராஜா கிட்ட சொல்கிறாங்க. அப்போ தாத்தாவும் பக்கத்துலேருந்து சொல்கிறாங்க, நான் இத்தனை நாள் கடவுள்னு ஒருத்தர் இல்லை அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இன்னைக்கு தான் வந்து எனக்கு தெரிஞ்சது கடவுள்னா யார், அவர் வந்து எவ்வளோ அன்பான தேவன், பெரிய ஆபத்தாக இருந்தாலும் என்னை காப்பாற்றுறாரு. நீ சொல்லும் போதெல்லாம் வந்து நான் அவரை வந்து அசட்டை பண்ணிட்டேன். ஆனால் இன்னைக்கு நான் அவரை அசட்டை பண்ணாலும் இன்னைக்கு என்னை வந்து பெரிய ஆபத்துலேருந்து காப்பாற்றிருக்காரு. அவர் ஜீசஸ் தான் உண்மையான தெய்வம் அப்படின்னு தாத்தா வந்து சொல்கிறாரு. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வந்து ஏசப்பா இல்லை, கடவுள்னா ஒருத்தர் கிடையாது அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. இல்லைன்னா க வேற ஒரு கடவுளை கும்பிடலாம், அவங்க ப்ரேயர் பண்ணலாம். ஆனால் ஜீசஸ் தான் உண்மையான தெய்வம்னு அறியாமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து ஐயோ நான் வந்து ஏசப்பா பற்றி சொன்னாலும் அவங்க ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்ற ஒரியில கூட நீங்கள் இருக்கலாம். ஆனால் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஏசப்பாவை பற்றி ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லணும். அப்போ வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஆபத்து வரலாம், இல்லாட்டி வேறு ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் அவங்க கஷ்ட சூழ்நிலை வரும்போதெல்லாம் ஜீசஸ் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து நம்ம சொல்லும் போது அவங்களுக்கு தானாகவே வந்து ஜீசஸ் அப்படின்ற ஆபத்தில் வந்து கூப்பிடுவாங்க. ஏசப்பா அப்பா வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்களும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் ஜீசஸை பற்றி ஷேர் பண்ணியிருப்பீங்க. ஆனாலும் அவங்க கேட்காம இல்லாட்டினாலும் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு தனியாக நோட் போட்டு உங்கள் எல்லாரோட ஃப்ரெண்ட்ஸோட நேம்ஸையும் எழுதி வச்சு அவங்களுக்காக டெய்லியும் ப்ரேயர் பண்ணுங்கள். வாட்ச்மேன் நீ அப்படின்னு ஒரு பாஸ்டர் இருந்தாங்க. அவங்க வந்து ஏசப்பாவுக்குள்ளே ஏசப்பாவை பற்றி அறிஞ்ச உடனே அவங்களுக்குள்ள ஒரு பாரம் வந்தது, நம்ம நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஏசப்பாவை பற்றி சொல்லணும் அப்படின்ட்டு பாரம் வந்து அவங்க வந்து ஏசப்பாவை பற்றி தங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்லும்போது அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவங்கள கிண்டல் பண்ணுவாங்களாம். ஸோ இவங்க என்ன பண்ணாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் சொல்லிட்டு இருந்தாங்களா. அதுக்கப்புறம் ஜீசஸ் பற்றி சொல்கிறத ஸ்டாப் பண்ணிட்டு என்ன பண்ணாங்கன்னா ஒவ்வொருவரோட நேமையும் அவங்க நோட்டில் எழுதி வச்சு டெய்லி அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணிகிட்டே இருப்பாங்களாம். ஒரு ரொம்ப வருஷம் கழித்து அவங்க வந்து ஏதோ ஒரு கெட் டுகெதர் மாதிரி இருந்திருக்கு, அவங்க ஸ்கூல் ஸ்டூடெண்ட் ஃப்ரெண்ட்ஸோட கெட் டுகெதர். அதுக்கு இவங்க வந்து போயிருக்கும்போது அங்கே பார்த்தாங்க எல்லாருமே ஏசப்பா தான் உண்மையான தெய்வம், அவரை நாங்கள் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டோம் அப்படின்ட்டு ஒவ்வொரு சுச்சுவேஷன்லேயும் நாங்கள் இப்போல்லாம் ஏசப்பாவை ஏற்றுக்கொண்டோம் அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு சுச்சுவேஷனில் சொன்னாங்க. அப்போ வந்து இந்த பாஸ்டருக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. நம்ம வந்து இவங்க நேம்ஸ் எல்லாம் வ எழுதி வச்சு ப்ரேயர் பண்ணுறது மூலமாக கூட ஏசப்பா எப்படி அவங்கள வந்து ரட்சித்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஆச்சரியப்பட்டு அவங்க சொல்கிறாங்க, நீங்களும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட நேமெல்லாம் நீங்கள் எழுதி ப்ரேயர் பண்ணுங்கன்னு அந்த பாஸ்டர் சொல்லியிருக்காங்க. இப்போ அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளும் இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நம்மளோட நோட்டில் எல்லாரோட ஃப்ரெண்ட்ஸோட நேம்ஸையும் நம்ம எழுதி டெய்லி அவங்களுக்காக நம்ம ப்ரேயர் பண்ண போகிறோம். நம்ம இப்போ ப்ரேயர் பண்ணலாமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த நல்ல வேலைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இப்பொழுதும் ஏசப்பா நாங்கள் இந்த ஸ்டோரி கேட்குறதுக்கு நீங்கள் உதவி செஞ்சீங்க ஏசப்பா. நீங்கள் தான் உண்மையான தெய்வன்றதை ஏசப்பா நீங்கள் எங்கள் ஒவ்வொருவரைக்கும் அறியபடியும் செய்ததுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. இப்பொழுதும் ஏசப்பா எங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்காக நாங்கள் ப்ரேயர் பண்ணுறோம் ஏசப்பா. எங்களோட ஒவ்வொரு ஃப்ரெண்ட்ஸையும் ஏசப்பா நீங்கள் ரட்சிப்பதற்காக நன்றி ஏசப்பா. அவங்க ஒவ்வொருவருக்கும் நீங்கள் தான் உண்மையான தெய்வம் அப்படின்றத ஏசப்பா அவங்க அறிந்து கொள்ளும்படி நீங்கள் உதவி செய்யுங்க ஏசப்பா. நாங்களும் ஏசப்பா உங்களை பற்றி ஷேர் பண்ணுறதுக்கு நீங்கள் எங்களுக்கு வாய்ப்பு கொடுப்பதற்காக நன்றி ஏசப்பா. நிறைய தடவை வாய்ப்பு கிடைத்தாலும் ஏசப்பா நாங்கள் சொல்லாமல் இருந்த எல்லாத்துக்கும் நீங்கள் என்ன மன் எங்களை மன்னிப்பதற்காக நன்றி ஏசப்பா. அவங்களுக்கு இனி நாங்கள் உங்களை பற்றி சுவிசேஷத்தை ஷேர் பண்ணுறதுக்கு நீங்கள் எங்களுக்கு நீங்கள் வாய்ப்பை கொடு கொடுப்பதற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. அந்த வாய்ப்பை நாங்கள் பயன்படுத்தி எங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் நீங்கள் தான் உண்மையான தேவன்றதை நாங்கள் சொல்கிறதுக்கு நீங்கள் எங்களுக்கு உதவி செய்வதற்காக நன்றி. நீங்கள் எங்களை பலப்படுத்துங்க, எங்களோடு இருந்து வழி நடத்துங்க. ஸ்டடீஸையும் எங்களுக்கு நீங்கள் ஆசீர்வாதமாக்கி தருவதற்காக நன்றி. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமீன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வார ப்ரோக்ராம் உங்கள் எல்லாருக்கும் பிரயோஜனமாக இருக்கும் நாங்கள் நம்புகிறோம். நெக்ஸ்ட் வீக் இன்னொரு எபிசோடில் உங்களை மீட் பண்ணுறோம். Until then, bye from Heavenly Kutties. Bye.